Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். நேற்று RCB ஜெயிச்சிட்டாங்க. ஐசால் கப் நம்தே ஜாலி தான் RCB ஃபேன்ஸுக்கெலாம். டேபிள் டாப் போயிட்டாங்க. 14 பாயிண்டோட நம்பர் 1ல இருக்காங்க இப்போ டேபிளில். மும்பை இந்தியன்ஸ் நேற்று மேட்ச்சை பற்றின வீடியோ ஆல்ரெடி போட்டோம். நேற்று பார்க்காதவங்க போய் பாருங்கள். போஸ்ட் மேட்ச்சில் என்ன சொன்னார் ஹார்திக் நெக்ஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். ரைட், நிறைய வியூஸ் போகாதனால தான் எல்லா மேட்சஸும் பேச முடியறதில்ல. ஏன்னா இன்னும் டூ மச் ஆஃப் ஒர்க் load உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் ஃபேன்ஸ் பண்ணுறதுனால தான் இவ்வளோ வீடியோ பேச முடியுது. இல்லைன்னா 40,000 வியூஸ் போகலன்னா நத்திங், அது உங்களுக்கே தெரியும். So friends, fans, viewers, subscribers contribute பண்ண நினைக்கிறவங்க சூப்பர் thanks பக்கத்தில் 40 ருபீஸ் தான் மினிமம். ஒரு அமுக்கு அமுக்கு 40 ருபீஸு. அண்ட் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவாங்க. கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட், எல்லா வீடியோவும் போடுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ மேன் பவர் அதில் போட வேண்டியதாக இருக்குது. நோ ரிட்டர்ன் அட் ஆல். இருந்தாலும் அப்பப்போ சில முக்கியமான மேட்சஸும் நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். Apart from CSK, Mumbai Indians match எல்லாம். ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் தான். ரைட், விஷயத்துக்கு போவோம். என்ன ஆயிடுச்சு நேற்று? 6 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க RCB, தெரியும். டெல்லி கேபிட்டல் 162 for 8 தான். KL rahul 41, stubs 34. சின்ன சின்ன கேமியோ தான் அவங்க எல்லாரையும் கொண்டு போச்சு. சேஸ் பண்ணும்போது 26 for 3, top order gone. Virat kohli யும் Krunal Pandya மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் Virat Kohli and Krunal Pandya third wicket partnership 119 run. But again T20யில் captaincy ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டே இருக்கிறது தான். எப்படி லெக் ஸ்பின்னர்ஸ் வின் மேட்சஸோ அதே மாதிரி கேப்டன்சி T20 தான் கஷ்டமானது. டெஸ்ட் மேட்ச் ஒன் டே ஆனும் உங்களுக்கு டைம் இருக்கும். Test match day 2, day 3, day 4, coach என்ன சொல்கிறாரு, மீடியா என்ன சொல்கிறது, அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒன் டேல கூட 50 ஒரு மேட்ச், 2 பிரேக் இருக்கும், 45 நிமிஷம் பிரேக், நிறைய டிஸ்கஸ் பண்ண. T20 அப்படி இல்லை, இன்ஸ்டிங் டெசிஷன். அதனால தான் உங்களுக்கு ரோஹித் சர்மா ஆகட்டும், MS Dhoni ஆகட்டும் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இத்தனை வருஷம் இருந்தாங்கன்னா that is the main reason. வெறும் கம்ப்யூட்டரே பார்த்துட்டு உட்காந்துருக்கூடாது, பிச்சையும் பார்க்கணும். சரி, இது எதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப் கொடுக்குறேன்னா, அக்சர் பட்டேலோட ability not to read the situation very well. Yes, இது வரைக்கும் அக்சர் பட்டேல் ரொம்ப நல்லா தான் லீட் பண்ணிட்டு இருக்காரு. ஜெயிக்கும் போது அதெல்லாம் தெரியாது, தோக்கும் போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியும். திடீர்னு கேப்டனாக வர ஆக்கணும். அவருக்கு ப்ரீவியஸ் கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் இன்டர்நேஷனல்லாம் கிடையாது. Ability to read the situation ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் பிக் பிளண்டர் நேற்று பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டாரும்பீங்க? அது மெயினாக வந்து 2 ஓவரில் 17 ரன் வேணும், அடிச்சிருவாங்க தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா டிம் டேவிட், குணால் பாண்டியா இருக்காரு. நம்பர் 1 குணால் பாண்டியாவை 73 அடிக்க விட்டது இன்னும் சரியான பிளானிங் இல்லை, சரியான போலிங் சேஞ்சஸ் இல்லை. 43 பால்ஸில் 73, 5 4 4 6 காட்டு காட்டுன்னு காமிச்சார் Krunal Pandya. His primary job is bowling. ஆச்சா, அதுவும் இல்லாமல் 2 ஓவரில் 17 ரன் வேணும். More often than not batting team தான் ஜெயிக்கும். பட் இன்னும் அந்த ரீடிங் the situation நீங்கள் என்ன சொல்ல வரேன்னா, முகேஷ் குமாருக்கு கொடுக்குறாரு 19வது ஓவர். எப்போதுமே 19வது ஓவர் தான் குரூஷியல் ஓவர். அந்த லாஸ்ட் 2 ஓவரில் இந்த மாதிரி ஸ்கோர்ஸ் வந்து மாட்டும் போது அந்த இடத்துல தான் make or break over 19th over. அங்கே போய் முகேஷ் குமார்கிட்ட கொடுக்குறீங்க, அடி விழுந்ததுனால சொல்றியான்றீங்க. இல்லை, பேசிக்காகவே நான் சொல்கிறேன். முகேஷ் குமார் வந்து போன மேட்ச் ஒரு மேட்ச் லக்னோக்கு எதிராக 4 விக்கெட் எடுத்தார், வெரி குட். பட் ஆனால் கிவன் டே கேப்டனுக்கு நல்லா அக்சஸ் பண்ண முடியும். சில பேர் ரிதத்தில் இருக்க மாட்டாங்க, சில பேர் ஃபார்ம்லேயே இருக்க மாட்டாங்க அந்த பர்டிகுலர் டே.
இவருக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ஸாக இருக்காரு நம்ம பிளேயரு, ஃபீட் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, பேட்டிங் எப்படி பண்ணுறாரு, நெட்ஸில் போலிங் எப்படி பண்ணுறாரு, ஃபீல்டிங் எப்படி பண்ணுறாரு, அது தகுந்த மாதிரி தான் ஃபீல்டர்லாம் நம்ம செட் பண்ணோம். ஒரு நாலு கேட்ச் ஒரு இடத்துல விட்டாருன்னா அந்த ஃபீல்டர் அங்கேருந்து மாற்றிடுவோம். ஒரு ஓவர் அடி ஊதுனா ஃபீல்டரை பவுலரை மாற்றுவோம். அதுதானே பேசிக் கிரிக்கெட்டு. ஸோ அந்த இடத்துல அக்சர் பட்டேல் கோட்டை விட்டது காரணம், கோட்டை விட்டார். ஏன்னா 19 ஓவர் முகேஷ் குமார் கொடுத்துருக்கவே கூடாது. அவர் தான் 3 ஓவர் 33. இப்போ யாரு கொடுத்துரு? மிச்சல் ஸ்டார்க் ஒரு ஓவர் பாக்கி இருக்குல்ல, சமீராக ஒரு ஓவர் பாக்கி இருக்குல்ல. சமீராக வந்து அந்த சச்சவே நீங்கள் ரொட்டேட் பண்ணியிருந்துருக்கணும். 19th over Chameera, 20th over Mitchell Starc போடுற மாதிரி. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே world class player. Specially Mitchell ஸ்டார்க்கோட dim டேவிடை பற்றி யாருக்கு தெரிய போகுது? ரெண்டு பேருமே ஒரே டீமில் விளையாடுறவங்க. நீங்கள் முகேஷ் குமார்ட்ட கொடுத்தீங்க, 3 ஃபோர் ஒரு சிக்ஸ் வரட்டான்னு கிளம்பிட்டு போயிட்டார் அவர். 18.3 ஓவர்ஸ், இதில் ஒரு நோ பால் வேறு. Mitchell Starc experience, death over specialist, left arm fast bowler, coming from a different angle. அவர் பார்க்கும்போதே உங்களுக்கு ஐயோ இப்போ 2 ஓவரில் 18 எடுக்கணும், இது டார்கெட் will take it டீப்னு கொண்டு போவீங்க. கிட்டக்கு வரும்போது ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும், முடியுமா, விழுதுறோம் வந்துட்டோமே, முடியுமா முடியாதா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். ஸோ அந்த இடத்துல மிச்சல் ஸ்டார்க்கை தான் அவர் கண்டிப்பாக போட விட்டுருந்துருக்கணும். அவர் பாருங்க, 3 ஓவர் தான் போட்டார், ஒரு ஓவர் பாக்கி, சமீராக ஒரு ஓவர் பாக்கி, 3 பால்லே முடிஞ்சு 20th ஓவருக்கு தேவையப்படலை. This where I say 19 penultimate over is very very crucial. அதில் வந்து ஒரு 6 4 4 4 லைனை டேவிட் அல்வா சாப்பிட்ற மாதிரி அடிச்சுட்டு போயிட்டார். சமீராவை நீங்கள் சச்சவே ரொட்டேட் பண்ணியிருந்தா virat kohli அவுட் பண்ணதே சமீரா தான். அவருக்கான நீங்கள் அந்த சச்சவே ரொட்டேட் பண்ணி 19th and 20th போகிற மாதிரி கொண்டு வந்திருக்கணும். டிம் டேவிட் 19 5 பால்ல. ஆமாம், அதான் ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்களா? எனக்கு 19 பால்ல 5 ரன் எடுத்த பிளேயர்லாம் தெரியும். ஆமாம், RCB இசால் கப் நம்மது ஆறாவது அவே கேமுங்க, ரெக்கார்டுங்க அது. இந்த சீசன் யாருமே 6 அவே கேம் ஜெயிக்கல. ஹோம் மேட்சே ஜெயிக்க மாட்டாங்க சில டீம்லாம். நீங்கள் அவே மேட்சை பற்றி பேசுகிறீங்க. ஓ, அவேல பாருங்க, KKR, Chennai Super Kings, Mumbai Indians, Rajasthan Royal, Punjab Kings at Chandigarh, Delhi at Delhi. நேற்று 6 டிஃப்ரெண்ட் வென்லையும் போய் RCB ஜெயிச்சுட்டு வந்திருக்கு. ஆமாம், சரி, நாங்கள் தான் ஐசால் கப் நம்தேன்னு. ஸோ பிரமாதம். மெயினாக இந்த தோனி இவர் Virat Kohli, Starc versus Hazlewood, அதுவே ஒரு பில்டப் பயங்கரமாகவே இருந்தது நேற்று மேட்சுக்கு. ஏன்னா Starc for Delhi, Hazlewood for RCB, ரெண்டு பேரும் அட்டாக் பவுலர் ஃபார் ஆஸ்திரேலியா, உங்களுக்கு தெரியும் டெஸ்ட் மேட்சஸ்லாம். And horrible over by Mukesh Kumar அப்படி தான் சொன்னேன். It happens T20ல், I'm not blaming him, but right ரிசோர்ஸஸை யாருக்கு more chances of getting wicket? Mitchell Starc தான். அந்த ஸ்கோர் எடுத்த முடியும்னா மிச்சல் ஸ்டார்க் தான். அவரால் முடியலன்னா முடியல, அவ்வளோதான், முடியாது தான். பட் இருந்தாலும் இந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட், அது chances are high, percentages are high for Mitchell Starc to get Krunal பாண்டியாவோ இவரையோ out பண்ணுறதுக்கு டிம் டேவிடை. நீங்கள் மேட் it easy. Mitchell Starc 3 over 31 கொடுத்துட்டாரே sir, நீங்கள் அது முதல்ல கொடுக்குறது வேற, லாஸ்ட்டில் உங்களுக்கு வேணுங்கும் போது இருக்கும்போது வேற. ஆன் that particular day யார் என்ன விளையாடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா, பர்ஃபார்மன்ஸ் சரியாக இருக்கா இல்லையான்னு நெட்ஸில் தெரியும்னு. உதாரணத்துக்கு ஒன்று ஒன்று சொல்கிறீங்க, தேடி பாருங்கள். 2011 செமிஃபைனல் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தானில் சச்சின் டெண்டுல்கர் இன்னிங்ஸை பாருங்கள். 71 அடிப்பார், 4 கேட்ச் விடுவாங்க அதில். அது வந்து அந்த இடத்துல அன்றைக்கி அவர் ஃபார்ம்லேயே இல்லை, இவ்வளோக்கும் ஒரு மாஸ்டர் பிளாஸ்டர். It happens. அவ்வளோ பெரிய ஜாம்பானிங் ஆகும்போது யாருக்கு வேணால் ஆகும். On particular day bad fielding, bad bowling, bad batting இந்த மாதிரி வரும். ஸோ அந்த இடத்துல கேப்டனுக்கு மட்டும்தான் அது தெரியும். அவர் should have used his bowling resources properly. Krunal Pandya rightfully man of the match. Right, சொல்லிட்டேன். உங்கள் கருத்து எதாவது சொல்லுங்கள். Like, comment, share, subscribe. Thank you so much.